வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெத்திலி கருவாடு வறுவல் தான் செய்ய போகிறோம். நெத்திலி கருவாடு வாங்கினதுக்கப்புறமா நம்ம தலையெல்லாம் கிள்ளிட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறமா நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம நூறு கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கின உடனே பெரிய தக்காளியாக ஒரு தக்காளியும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். சோம்பு பொடி சேர்த்து நெத்திலி கருவாடு செஞ்சோம்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து உப்பு போடாத கருவாடு, அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு போட்ட கருவாடாக இருந்தால் நம்ம பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே தான் கருவாடு நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ இந்த மாதிரி நல்லா பரவலாக வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். நடுவில் நடுவில் கலந்து விடணும். இல்லைன்னா ஒரு பக்கமாகவே வெந்துக்கிட்டு இருக்கும். நடுவில் நடுவில் கலந்து விட்டுட்டு நல்லா சுருள வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்ல காரசாரமான நெத்திலி கருவாடு வறுவல் தயாராகிருச்சு. சாம்பார் சாதத்தோட இந்த நெத்திலி கருவாடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.